பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு நாளிதழ்களில் எந்த ஒரு நாளிதழுடைய முதல் பக்கத்திலும் modi தன்னுடைய சிரித்த மேனிக்கு நின்று ஆப்கி பார் சொல்லி வெற்றியை கொண்டாடக்கூடிய படங்கள்னு எதுவுமே வரல.
மோடிக்கா கேரண்டி,
எந்த கேரண்டியும் காணோம். அவரு 4 ரவுண்டு வரைக்கும்
மோடிக்கே கேரண்டி இல்லாமல் போச்சு. ரெண்டு நாயுடு கொஞ்சம் வந்து கேரண்டி கொடு அப்படின்னு கேட்குற சூழல் வந்துருச்சு.
தினமலர் முத பக்கத்துல அடுத்து யார் பிரதமர்னு கேள்விக்குறி போட்டுட்டு இருக்கான்.
அப்படியா?
இன்றைக்கு முதல் பக்கத்துல தினமலர் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான். அவன் தாண்டா பெரிய வேலையா பார்த்து விட்டாங்கிற மாதிரி. தடுப்பூசியுடைய ஸ்டிக்கர்களில் கூட இவர் தான் கொரோனாவை பெற்று விட்ட தகப்பன்னே இவர் தான் நினைக்கிற அளவுக்கு இவர் போட்டோவை போட்டிருந்த காலம் போய் இன்றைக்கு அவர்கள் ஆட்சியே பிடிக்க போறாங்க.
மோத்தோட்டினது.
சனிக்கிழமை பதவியேற்க போறதா செய்தி வருது. ஆனால் இன்றைக்கு வந்த எந்த நாளிதழிலும் முதல் பக்கத்துல வெற்றியை கொண்டாடுறதுக்கு விளம்பரம் கொடுக்க காணோம்.
ம்
இவங்க எல்லாரும் வெற்றி கொண்டாட்டம்னு நேற்று ஒரு ஸ்டேஜ் போட்டு ஏறி இருக்காங்க. கேதம் கேட்க போனவங்க மாதிரியே போறாங்க. ராஜ்நாத் சிங்கெல்லாம் எள்ளும் கொள்ளும் வெடிக்குது மூஞ்சியில. இப்படி ஒரு நிலைமையில் ஒரு தேர்தல் முடிந்திருக்கிறது. பட்னாவிஸ் வந்து இன்றைக்கு இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், என்னை இந்த துணை முதலமைச்சர் பதவியிலிருந்து கொஞ்சம் ரிலீவ் பண்ணிட்டீங்கன்னா நல்லபடியாக ஒர்க் பண்ணி அடுத்த 4 மாசத்துல மறுபடியும் மகாராஷ்டிரில் தேர்தல் வருதுல்ல, அங்கே நான் கிழிச்சு கேப்பை நட்டிடுவேன்.
ம் தேர்தல். ஆமாம். ம்
அவர் மானஸ்தன், இங்கேயும் தான் ஒன்று இருக்கு. இப்போ ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்காப்புல.
ஆமாம், பார்த்தோம், வரும்போது தானே பார்த்தோம்.
ஓவர் கான்ஃபிடென்ஸாக பேசுறீங்களோ? இல்லைங்கன்னா இப்பவும் சொல்கிறேன், 2026 நாங்கள் ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே பின்னாடி இருக்கிற ஒரு பொம்பளை வந்து சிரிச்சிருச்சு.
எல்லா பேரும் ஒரு 4-5 பேர் சிரிச்சுட்டாங்க. சரி.
கருநாகராஜன் திரும்பி யார் அங்கே கைதட்டினது அப்படின்னு ஆஃப் பண்ணி, இந்த சிரிக்கிற அம்மா மட்டும் ஃப்ரேமுக்கு வெளியே போய் நின்று சிரிங்க அப்படின்னு நகர்த்தி வச்சுட்டு,
ம் அவர் கொஞ்சம் காமெடியாக தான் பேசுவார். ஆனால் வந்து சிரிப்பை அடக்கிக்கிங்க அல்லது அங்கிட்டு பேசுறீங்க.
ஆனா நான் இப்போ ஓவர் கான்பிடன்ட்னா 2026 ஆட்சியை பிடிக்க போறோம். இல்ல இப்போ ஓவர் கான்பிடன்ட். அதனால இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட். ஆனா கை தர்றது இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட். இலக்கு 2026 பாரதிய ஜனதா கட்சி இங்க ஆட்சியை பிடிக்கும்.
இந்த ஊடகங்கள் வந்து வடநாட்டில் இருக்கக்கூடிய கோடி மீடியாவுக்கு மிகப்பெரிய ஆசுவாசம். இந்த we for வெண்டாட்டான்னு ஒரு படம் இருக்கும். இந்த படத்தில் ஒரு லீவிஸ் பொர்த்தேரோன்னு ஒரு கேரக்டர் வரும். முன்னால் கமாண்டராக இருந்து லண்டன் வாய்ஸ் ஆஃப் லண்டன் ஒரு ப்ரோக்ராம் மிகப்பெரிய டாக் ஷோ நடத்தக்கூடிய ஹோஸ்டாக மாறிடுவார். உதாரணத்துக்கு இந்த அர்ணாப் கோசாமி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆசாமியை கொல்ற ஒரு சீன் ஒன்று வரும். We for we வந்துடுவான். வந்து அழகாக கொன்று விட்டு குளிக்க குளிக்க பாத்ரூம்லேயே எடுத்து போட்டுட்டு தொப்பை மேலே ஒரு ரோசா பூவை வச்சுட்டு போயிடுவான். அந்த காட்சியெல்லாம் இங்கே கண்ணு முன்னாடி வந்து போயிருக்கா என்னன்னு தெரில. ஏன்னா வாக்கு எண்ணிக்கைக்கு முந்தைய நாள் சாட் GPT எல்லாம் வச்சுருக்காங்க.
வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இஸ்ரேலுக்கு இதுல தொடர்பு இருக்கு, நம்மளை பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து வந்து சேருது அப்படின்னு.
செய்தி இப்போதான் வந்து எனக்கு வந்துச்சு, வந்தோடனே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி.
அதுதான் உண்மையான எக்ஸிட் போலு. 4ஆம் தேதிக்கு முந்தைய நாள் இரவு அர்னாப் கோசாமி கதர்னது.
ம்
இப்போ ராகுல் கன்வால் ஆகட்டும், நவிகா குமார் ஆகட்டும், அர்னாப் கோசாமி ஆகட்டும் ஒரு மிகப்பெரிய நிம்மதியில் இருக்காங்க. மரணம் எப்போது வருகிறது, not today அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு அந்த கிளைமேக்ஸ் நடக்க போறதில்லை, நாம் இன்னைக்கு தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற ஆசுவாசம் அவர்கள்கிட்ட தெரியுது.
எனக்கு ம்
யோகேந்திர யாதவ் பத்தி பேசணும் இல்லையா? யோகேந்திர யாதவ் சொன்ன அந்த பாயிண்ட்டுகள், உத்தரப்பிரதேசத்துடைய கள நிலவரம் பற்றி சொன்னதெல்லாம் வந்து அப்படியே பளிச்சிருக்கு. அவரை கூப்பிட்டு இந்தியா டுடேல ராஜ்தீப் சர்தேசாயும் ராகுல் கன்வாலும் உட்கார வச்சு பேட்டி காண்கிறார்கள். சொல்றான் ராகுல் கன்வால், நீங்கள் எல்லாரும் சேர்ந்தா கூட, நீங்கள்னா ஒரு ஆங்கரா இருந்துகிட்டு சொல்றது யாருன்னா இந்தியா கூட்டணியை, நீங்க எல்லாரும் சேர்ந்தாலும் கூட பாஜகவுடைய தனி நம்பர் 240 தொட முடியலையே, அப்புறம் நீங்க எதை வந்து இதை வந்து வெற்றின்னு சொல்றீங்க?
ம்
அவர் ஒரு விரிவாக ஒரு 5 நிமிடம் விளக்கம் கொடுக்குறார். இந்த தேர்தலுடைய வெற்றிங்கிறது வெறுமனே ஒரு பாஜகவையோ என்டிஏவையோ எதிர்த்து இது நடக்கல, முக்கியமா உங்களை மாதிரி கோடி மீடியாவை எதிர்த்து இதை சாதிச்சிருக்கோம்.
ம்
10 வருட ஆன்டி இன்கம்பன்சியே இல்லாத மாதிரி நாடு முழுக்க ப்ரொபகேண்டா பண்ணி நீங்கள் எல்லாம் பாஜகவுடைய ஒரு அங்கமாவே மாறி எந்த ஒரு உலகத்தில் எந்த ஒரு டெமோக்ரஸிலும் இல்லாத அளவுக்கு இப்படி ஒரு மீடியா இந்தியாவில் தான் இருக்கிறது. எக்ஸிட் போல் வரைக்கும் 401 410ன்னு நம்பர் சொல்லிட்டு இருந்தவங்க நீங்க தான். இந்த நம்பர் எல்லாம் நாங்களா சொன்னோம். இது 200 சீட்டு நீங்க குறைவா வாங்கி தோத்துருக்கீங்கன்னு நாங்க சொல்றது இந்த நம்பர் எங்கிருந்து வந்துச்சு?
ம்
அது நீங்க சொன்ன நம்பர். அதிலிருந்து நீங்க 240க்கு வீழ்ந்திருக்கீங்க. உங்களுக்கு இன்னும் 32 சீட்டு மெஜாரிட்டிக்கு ஆட்சி அமைக்க தேவைப்படுதுங்கிறது உங்களுக்கு உங்களுடைய தோல்வி அப்படின்னு அவர் விளக்குறார். ஐயோ, நாங்கெல்லாம் வந்து நல்லபடியாக தான் இருந்தோம். அதை ராகுல் கன்வால் சொல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜ்தீப் சர்தேசாய் நாங்கள் பல விஷயங்கள்ல அரசை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கோம் அப்படின்னு அவன் ராகுல் கன்வால் பல்ல காட்டுறான். ஜோகிந்தர் யாதவ் அதை வந்து நாசூக்கா சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிக்கும் போது ராஜ்தீப் சர்தேசாய் வந்து ஜெய்ஹிந்த்னு சொல்லி முடிக்கிறார். ராகுல் கன்வால் குறுக்க பூந்து அதுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி ஜெய் ஜெகநாத் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியை முடிக்கிறான். இப்போ ஜோகேந்தர் யாதவ் சொன்னது நீங்க என்ன விதத்துல மறுத்தீங்க?
ம்.
அது நீங்களே அடுத்த 5வது நிமிஷத்துல உறுதி பண்றீங்கல்ல.
Let's leave you after this very long day. We hope you've enjoyed the coverage. Jai Hind, Jai Bharat, Jai India, Jai Samvidhan. This is the greatest country in the world because we are a democracy in the truest sense, and they've shown us the power of your vote. Thank you.
So you say Jai Jagannath, you say Jai Shri Ram, you say Sat Sri Akal, and you say Khuda Hafiz as well.
Okay.
Goodbye. Good night.
பாஜகவுடைய ஊதுகுழலாகத்தான் நீ செயல்பட்டு கொண்டிருக்கிறாய்ங்கிறது உன் பேரை சொல்லி அவர் சொல்லலையே தவிர, அந்த ப்ரோக்ராம் முடிக்கிறதுலயே நீ பல்ல காட்டிட்டு சொல்றே ஜெய் ஜெகநாத்னு சொல்லி ஒரு தேர்தல் சிறப்பு நிகழ்ச்சியை முடிக்கிறான்.
இல்லை, அதில் என்னன்னா, அதில் ஒரு செய்தி என்னன்னா, சர்தேசி ராஜீவ் சர்தேசி வேணா அப்படி வந்து அவர் நடுநிலை மாதிரி சொல்லிக்கலாம், நான் சங்கி அப்படிங்கிறது தான் அதில் வந்து இருக்கக்கூடிய நோட்டு.
ஆக மொத்தம் மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சியில கூட இந்தியா கூட்டணியில் இருக்கும் அத்தனை கட்சிகளும் பெற்றிருக்கக்கூடிய மக்களவை இடங்களுக்கு ஈடாக பாஜக மட்டுமே 230க்கும் மேற்பட்ட இடங்களை பெற்றிருக்கிறது. இந்த வளர்ச்சி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு பிராந்திய கட்சிகளை அரசு நிறுவனங்களை பயன்படுத்தி மிரட்டி உருட்டி சிதைத்து அவங்களுடைய சின்னத்தை புடுங்கி கட்சி பெயரை புடுங்கி என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து அருணாச்சல்லாம் வந்து காங்கிரஸ்ங்கிற கட்சி இருந்த அதே ஆபீஸ்ல அப்படியே போர்டை தூக்கிட்டு BJPன்னு போர்டு வச்சு அப்படியே கட்சியை நடத்திட்டு இருக்கக்கூடிய லெவல்ல நீங்க இத்தனையும் பண்ணியிருக்காங்க.
edapadi மாதிரி அண்டையரோட நிப்பாட்டி.
இப்படித்தான் நாடு முழுக்க பாஜக வளர்ந்திருக்கிறது. அவங்களுடைய கட்சியுடைய கொள்கையை சொல்லியோ அது வலதுசாரி சித்தாந்தமோ இந்துத்துவ சித்தாந்தமோ அதை சொல்லி மக்கள் ஆதரவை பெற்று கொஞ்சம் கொஞ்சமா வந்து கிராஜுவலாலாம் அது வளரல.
ஆமாம்,
10 ஆண்டு கால ஆட்சி எங்கிட்ட இருந்துச்சு, எங்ககிட்ட எல்லா பவரும் இருக்கு.
amitshahங்கிற சாணக்கியர், அரசியல் சாணக்கியரை வைத்து கொண்டு பல பல விஷயங்களை நாங்கள் சாதிச்சோம். அதையும் பெருமை மயிராக சொல்லிக்குவாங்க அவங்க.
இத்தனையும் செய்துதான் இப்படி இவர்கள் வளர்ச்சியை காட்டியிருக்காங்க. இவர்களை எதிர்ப்பவர்கள், இவர்களுடைய இந்த மிரட்டலுக்கெல்லாம் பலியாகாத கட்சிகள் அத்தனைக்கும் உண்மையில இந்த இந்துத்துவ அரசியல்ங்கிறது வலிமையை தான் கூட்டியிருக்கு.
ம்,
உதாரணமே திமுக தான். திமுக சனாதன எதிர்ப்பை பேசிக்கொண்டே 40க்கு 40 அடிக்க முடியுது. இந்துத்துவ அரசியலை வேர்ல வெந்நீர் ஊத்துற மாதிரி பேசிக்கொண்டே 40க்கு 40 ஜெயிக்க முடியுது. இது இங்கு மட்டுமல்ல, அகிலேஷ் யாதவ்ல ஆரம்பிச்சு பாஜகவை சித்தாந்த ரீதியில் எதிர்க்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் இந்த இந்துத்துவ வெறி அரசியல் வந்து வலிமையை கூட்டுதுங்கிறதான் தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம்.
கூட்டுதான் கரெக்ட்.
தனிப்பெரும்பான்மைக்கே 40 இடங்கள் பற்றாக்குறை அப்படிங்கிற இடத்தில் பாஜகவை நிறுத்தி இருக்கும் இந்த தேர்தல் பாஜக அல்லாத அத்தனை கட்சிகளுக்கும், இன்றைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டுமல்ல, பாஜகவால் இன்னும் அப்படியே மெர்ஜ் பண்ணப்படாமல் மிச்சம் இருக்கும் அத்தனை கட்சிகளுக்கும் ஒரு கடைசி மணி.
அதான்.
இது எங்க போய் நிற்குங்கிறத இதற்கு மேலாவது இவர்கள் புரிஞ்சுக்கணும். பாஜகவை தனிமைப்படுத்தி வீழ்த்தியே ஆக வேண்டிய கட்டாயம், ரெண்டாவது அது செய்ய முடியுமாங்கிற சாத்தியம், ரெண்டையுமே இந்த தேர்தல் வந்து காட்டியிருக்கு. ஜேடியு இந்த தேர்தலுக்கு சற்று முன்பு வந்து அவசர கதியில போய் ஜம்ப் அடிச்சார்.
ஆமாம்
ஜேடியுவும் இன்னும் ஒரு 2-3 கட்சியும் இந்த பக்கம் வந்திருந்தால் இன்றைக்கு இத்தனை சீனே கிடையாது. அழகா வந்து மெஜாரிட்டி மார்க்கை இந்தியா கூட்டணி தாண்டி இருக்கு.
ஆமாம், பீகாரில் அந்த 30 சீட்டு வந்திருக்கும், பாஜக அவருடைய நம்பர்ஸ் குறைஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து மற்ற மாநிலங்களில் குறிப்பாக கர்நாடகாவில் ஒரு நம்பர் கொஞ்சம் ஒரு 10 சீட்டு வந்துருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
பாஜகவுக்கு அடிப்படையில் இது ஒரு தற்காலிக சர்க்கிள் மட்டும்தான். மோடியுடைய இமேஜ் வீழ்ந்திருக்கிறதா? ஆமாம், வீழ்ந்திருக்கிறது. இதற்கு மேல் மோடி அலை, மோடியை பிரதமரா பார்த்தே ஆகணும்னு எல்லாரும் கங்கணம் கட்டிட்டு நாட்டில் இருக்காங்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கிறத இந்த தேர்தல் காட்டிருச்சு. அதுக்கு முக்கியமான காரணம், பாஜகங்கிற கட்சி இந்துக்களுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, அதைக்கு வந்து என் பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பாதுகாப்பா இருப்பீங்கிற அந்த பாயிண்ட்ல தான் கட்சி ஆரம்பிச்ச காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் இந்துக்களுக்கு ஆபத்து, நாங்க உங்களை பாதுகாக்க வந்த தேவதூதர்கள். இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் ஒரு விக்டிம் பிளே. நாம ஆபத்துல இருக்கோம், நம்ம சிரிச்சிட்டெல்லாம் இல்லை, ரொம்ப கொடூரமான இருண்ட காலத்துல இருக்கோம், நம்ம மீட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறோம்னு சொல்லி தான் இங்க நடத்திட்டு இருப்பாங்க. ஆனால் கடந்த 4-5 வருடங்களில் modi தனிப்பட்ட நபராக அவருடைய அந்த வெறி இருக்குல்ல, அது என்னத்தை சாதிச்சிருக்குன்னா விஸ்வகுருனும் உலகை காக்க வந்த உத்தமர்னும்
ஏன் தான் தான் கடவுள்ன்ட்டாரு கடைசியில்.
இந்த லெவலுக்கெல்லாம் போன பின்னாடி என்ன ஆச்சுன்னா அந்த பேசிக்கான யூஎஸ்பி இருக்குல்ல, பாஜகவுடைய யுனிக் செல்லிங் பாயிண்ட், இந்துக்களுக்கு ஆபத்துங்கிற செல்லிங் பாயிண்ட், அதை வந்து மறைமுகமா உடைச்சிருது. நீ உலகத்தையே காப்பாத்துற விஸ்வகுருவாவும் கடவுளோட பிள்ளையாவும் இருக்கீன்னா உனக்கும் ஆபத்து இல்லை, இந்துக்களுக்கும் ஆபத்து இல்லை.
ம்
உக்ரைன் போரையே நிறுத்துறீன்னா உன்னை பார்த்து பாகிஸ்தான் வந்து இருக்கணும், பாகிஸ்தானால எந்த ஆபத்தும் இல்லை.
நீ எவ்வளோ பெரிய அப்பா டக்கரா இருக்கணும். ம்
அப்போ பாஜகவுடைய தேவை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி மறைமுகமா வருவதுதான் ஹிந்தி ஹாட்லைன்லயே கூட
ம் மழை வந்தால் தானப்பா குடை எடுத்துகிட்டு போவாங்க, மழையே வரலன்னா என்ன மயத்துக்கு குடை எடுத்துகிட்டு போகணுங்கிற மாதிரி தான்.
இப்படிதான் வந்து இவங்களுடைய நேரேட்டிவ் உடஞ்சு போயிருக்கு. கவுபெல்ட்ல வந்து பாஜக வலுவோட இருக்கிறதா, அது ஒரு விதத்துல modi யுடைய இமேஜ் இந்த மாதிரி எல்லாம் சரிஞ்சாலும் கவுபெல்ட்ல பாஜகவுடைய கை இன்னும் ஓங்கி தான் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல பல்வேறு கணக்கு, அது சமாஜ்வாடியும் காங்கிரசுமே விடை தெரியாத அளவுக்கு ஒரு வெற்றி. அது ஏன் அப்படி நடந்தது, பல்வேறு காரணிகள் சொல்றாங்க.
ஆமாம், இல்லை அதில் குறிப்பாக சொல்லணும்னா காங்கிரஸ் அந்த கூட்டணி அந்த ஃப்ளெக்ஸி ரொம்ப அந்த இயல்பான கூட்டணியாக இருந்தது. சமாஜ்வாடி தொண்டர்கள் 10,000 பேர் வந்து காங்கிரஸுக்கு கவுண்டிங் ஏஜென்ட் 10,000 பேர் அனுப்பியிருக்காரு அகிலேஷ்.
அகிலேஷ்
இதுதான் இந்த ஒரு ஒரு கூட்டணி சேர்ந்து இயங்கக்கூடிய இந்த என்ன சொல்லுவாங்க கெமிஸ்ட்ரி, அந்த கெமிஸ்ட்ரி தான் அங்கே ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
இங்கே மகாராஷ்டிராவுடைய ஒரு பகுதியில் ஆரம்பித்து மத்திய பிரதேசம், ஒடிஷா இங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஸ்வீப் அடிக்கக்கூடிய நிலைமையை பார்த்துருக்கோம். உத்தரப்பிரதேசத்தில் தான் இவங்க பெரிய அளவில் சரிவை சந்தித்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துடைய இந்த சரிவே கூட நிரந்தரமானது கிடையாது. மாநிலத்திலும் ஆட்சியில் இல்லாமல் ஒன்றியத்திலும் ஆட்சியில் இல்லாமல் போனால் இந்த 40-45 எம்பிக்களை வைத்துக்கொண்டு இவர்களுடைய ஆன்டி இன்கம்பன்சியும் அடுத்து வரக்கூடிய தேர்தல்கள், ஏன்னா இன்னும் 2 வருடத்துல அங்க ஒரு சட்டமன்ற தேர்தல் நடத்தும், அதுக்கப்புறம் மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தல் வரும், இதிலெல்லாம் இந்த ஆன்டி இன்கம்பன்சியை தாண்டி சமாஜ்வாடி காங்கிரஸ் கூட்டணி வந்து போராட வேண்டிய தேவை இருக்கும்.
இன்னும் 2027 தானே இந்த தேர்தல்.
அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் இந்த இரண்டு பக்கமும் பவர் இல்லாம இவர்கள் என்ன ஸ்கோர் பண்ண போறாங்க, இந்த இன்னைக்கு கிடைச்சிருக்க இந்த மொமெண்டமை தக்க வச்சுக்கிறதுக்கே மிகப்பெரிய உழைப்பை போட வேண்டிய தேவை இருக்கு. கவுபெல்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து புராதன இந்தியாவா இந்த எலெக்ஷன்லையும் நம்ம பார்க்க முடியுது. 10 ஆண்டு கால ஆன்டி இன்கம்பன்சி இத்தனை நொல்லைகளுக்கு பிறகும் அவர்கள் வாக்களித்து பாஜகவை ஆட்சியில் அமர்த்திருக்கிறார்கள்னா அது சொல்லக்கூடிய செய்தி அதுதான்.
ம்
பிரிட்டிஷ்காரன் இங்கிருந்து கிளம்பும் போது நேரு மாதிரியான ஒரு ஆசாமியிடம் இந்த நாடு சென்றதுனால செக்யூலரான அரசியல்வாதிகள், இந்திய மக்களுடைய மனநிலையை விட மிக முற்போக்காக சிந்திக்கக்கூடியவர்கள் அரசியலை நடத்தக்கூடியவர்களாக இருந்த ஒரே காரணத்தால இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்தியா என்கிற பெரிய ஜனநாயக நாட இருக்கும்.
இல்லாட்டினா ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு மாதிரி ஒரு இராணுவ புரட்சி.
இல்ல அன்னைக்கே அந்த திலகர்லாம் பழைய காலம், அந்த மாதிரியான ஆசாமி திலகரு அழகருன்னு சிக்கியிருந்தா இது எந்த காலத்திலும் ஒரு சோசியலிச குடியரசாகலாம் மலர்ந்திருக்க வாய்ப்பே இல்லை.
அதான் அதான்
இது மாதிரியான முற்போக்கான ஆட்களுடைய கனவுதான் ஜனநாயக இந்தியா. இல்லாட்டினா சனாதனத்தால் கட்டுண்ட இந்த இந்தியா என்பது எப்போதுமே ஒரு வலதுசாரி தன்மையான தலைமையையும் அது மாதிரியான மன்னர்களையும் தான் விரும்புமே தவிர மக்களாட்சி எல்லாம் விரும்புறதுக்கான வாய்ப்பே இல்லை. இதை தான் வந்து BJP வேறொரு விதத்துல ஜனநாயகத்துக்குள்ளேயே கிராக் பண்ண ட்ரை பண்ணுது. ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடிய வலிமையே இல்லாத பலவீனமான எண்ணிக்கை அளவில் பலவீனமான எதிரிகளை மட்டும் வச்சுட்டு 70% 80% இடங்களை பிடிச்சு ஒரு பூதாகரமான கட்சியாக BJP இருந்ததுன்னா உலகத்தின் பார்வைக்கு இந்தியா குடியரசாகவே இருக்கும், மக்களாட்சி நடக்கிற மாதிரியே தெரியும்.
உள்ளுக்குள்ள
ஆனா மறைமுகமா அங்க நடக்கிறது என்னவோ ஒரு கட்சி ஆட்சி முறை. அதற்கு கொண்டு போவதுதான் பாஜகவுடைய நீண்டகால கனவு திட்டம். ஸோ பாஜகவை ஆட்சியிலிருந்து முழுமையாக அகற்றினால் மட்டுமே இந்திய ஜனநாயகத்தை ஒழிக்கக்கூடிய அவர்களுடைய இந்த திட்டத்தை ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வச்சு நிறுத்துறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதற்கு அப்புறம் தான் பாஜகவும் RSSும் இந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவுடைய ஸ்ட்ரக்சர் முழுக்க, இந்தியாவுக்கு 4 தூண்கள் ஜனநாயகத்துக்கு இருக்குன்னா அந்த 4 தூண்களிலும் விஷக்கொடிகளாக படர விட்டுருக்காங்க. நீதித்துறை, கோடி மீடியா, எல்லாத்துலேயும் சங்கிகளுடைய ஆதிக்கம் இருக்கு. இதையெல்லாம் எடுத்து களைஞ்சு போடணும்னா முதல்ல அவங்க இந்த கப்பல்ல ஓட்டை இருக்கு, ஓட்டையை அடைக்காம தண்ணியை மொண்டு வெளியே ஊற்றி பயனே கிடையாது.
பயனே கிடையாது.
இப்போ பாஜக தவிர இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும், ஈவன் NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளையும் சேர்த்து சொல்றேன், அத்தனை பேருக்கும் பாஜகவை தனிமைப்படுத்தி வைக்க வேண்டிய தேவையை இது உணர்த்தணும். அது ஒன்றுதான் இவர்களுடைய சர்வைவலுக்கான வழி. இன்றைக்கு வந்து நவீன் பட்நாயக்குக்கு நடந்தது,
இல்லை, 77ல் 96லலாம் என்ன நடந்துச்சோ, காங்கிரஸை தனிமைப்படுத்தி விட்டு ஒரு கூட்டணியை சேர்ந்து ஒரு ஆட்சி அமைச்சு ஒரு முடிவு பண்ணாங்க இல்லையா, அது போல் ஒரு செஞ்சாதான் கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் இந்த நிலைமை கொண்டாங்க இல்லையா. ரொம்ப வலுவான கட்சியாக இருந்து கொண்டு அவர் தன்னிச்சையான முடிவுகளை எடுத்து மாநிலங்களை நசுக்கிறார்கள், மாநில உரிமைகளை பறிக்கிறாங்கன்னு சொல்லி தானே இந்த மாநில கட்சியெல்லாம் சேர்ந்தாங்க 77ல். அதே மாதிரி 96ல் 97ல் இதே மாதிரி ஒரு நிலைமையை தான் இப்போ நம்ம சொல்ல மீண்டும் செய்ய வேண்டியது வந்து பாஜகவை தனிமைப்படுத்தி அதை சிதைப்பது, அதை பலவீனமாக்குவது, அதை வந்து அதை ஒரு சாதாரண ஒரு மாநில கட்சியாக மாற்றுவது, இதுதான் வந்து செயல்முறையாக இருக்கும்.
அதுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு இன்றைக்கு கிடைச்சிருப்பதுதான். இந்த மொமெண்டமை இன்னும் 2 ஆண்டுகள் கழித்தோ 5 ஆண்டுகள் கழித்தோ பிடிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு உறுதியா சொல்ல முடியாது. இதை விட பெட்டரா போக முடியுமான்னு
ஏன்னா திடீர்னு ஒரு சம்பவம் நடந்து பாஜக வளர்த்து விடும்.
இல்லை, இப்போ இது வரைக்கும் கொடூரமான ஒரு முகத்தை காட்டி கொண்டிருந்த பாஜகவும் modi யும் இன்றைக்கு நாயுடு கிட்டையும் நிதிஷ் கிட்டையும் பம்மக்கூடிய ஒரு அவங்க ஒரு அம்மாவாசை.
ம்
அவங்க வந்து எப்பவுமே ஜெயலலிதா மாதிரி ஈகோயிஸ்டிக்கா இருக்கக்கூடிய ஆட்கள் இல்லை. அவங்க வந்து தேவை நம்பர் இருந்தா ஒரு மாதிரியும் நம்பர் இல்லைன்னா வேறொரு முகத்தையும் காட்டக்கூடிய ஆட்கள் தான் அவர்கள்.
ம்
அப்ப இன்றைக்கு அவர்களை வீழ்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தங்களுடைய சர்வைவல், தங்களுடைய கட்சி இன்னும் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் இருக்கணுமா இல்லையாங்கிறதையெல்லாம் முடிவு செய்ய வேண்டிய JDU மற்றும் தெலுங்கு தேசம் போன்ற கட்சி தலைமைகள் வந்து இதை அவங்க நினைச்சா இன்னைக்கே இதை தடுத்து நிறுத்த முடியும். உணர்கிறார்களா என்பதை பார்ப்போம்.
குறிப்பாக சந்திரபாபு.
குறிப்பா சந்திரபாபு நாயுடு. ஏன்னா சந்திரபாபு நாயுடுக்கு modi யை பற்றி தெளிவாக தெரியும்,
அதான்
என்ன செய்கிறார்கள் என்பதை வருங்காலத்தில் பார்ப்போம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய வாக்குப்பதிவு சதவீதங்கள் வெளியாயிருக்கு. திமுக கூட்டணிக்கு 47% கிட்டத்தட்ட, அதிமுக கூட்டணி 23%. இந்த 23% என்பது கூட இந்த தேர்தலில் அவர்களுக்கு கூட்டணிக்கு ஆள் சிக்காததால் 34 சீட்டுகளில் அதிமுக இரட்டை இலையிலே நின்றதால, அதிகமாக போட்டி போட்டதால் அது கிடைச்சது.
அதிகமாக போட்டி போடும்.
ஒருவேளை கடந்த முறை மாதிரி அவர்கள் 20, 22 சீட்டில் நின்றிருந்தா இன்னும் இது இறங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். பாஜக இப்போ 10% வாக்கு வாங்கியிருப்பதாக அண்ணாமலை ரொம்ப பெருமையாக மாறுதட்டி சொல்லிக் கொள்கிறார். seeman வந்து 8%. ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் 8% வாக்கை ரிட்டைன் பண்ணிக்கிறது, கடந்த முறை வாங்கினதை விட கொஞ்சம் அதிகமாக வாங்குவதுங்கிறது உண்மையிலேயே பெரிய சாதனை தான். ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் seeman கடந்த தேர்தல்கள் மாதிரி பெரிய ஆர்வம் எதுவும் காட்டின மாதிரியும் கூட தெரியல.
சின்னமும் வாடகைக்கு விட்டார்.
சின்னத்தையும் வாடகை கூட்டார். அவர் seeman வந்து விரும்பாத ஒரு வெற்றி இது.
ஆமாம்,
இப்போ அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அதை பதிவு செஞ்சு ஒரு
வேற வழி இல்லாமல் மைக்கை வாயில தெளிச்சு அனுப்பி விட்டாங்க.
அனுப்பி விட்டுருக்காங்க. அதை வைத்தே இத்தனை வாங்கியிருக்காங்கன்னா இப்போ புதுசாக வந்திருக்க பேட்ச் வந்து நல்ல பேட்சா இருக்கு, வலுவான பேட்சா இருக்குங்கிறதான்.
ம் ம்
இதுவும் போயிரும்னாலும் இப்போதைக்கு இவர்களுக்கு ஒரு ஆறுதல் பரிசுங்கிற நிலைமையில தான் இருக்கு.
ம்
இந்த தோல்வியை edappadi palanisamy என்னவா பார்க்கிறாரு? நேற்றைக்கு ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார். காண முயலைத அம்பினில் யானை பிளத்த வேலேந்தல். இது இந்த குரலை முழுசா ஒரு தடவை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கணும்.
ம்
உண்மையில யானைக்கு வேலெறிந்து அது மிஸ் ஆன இடத்தில் இருப்பது காங்கிரஸ், இந்தியா கூட்டணி.
முதல் அதான்
அவர்களே இந்த குரலை எல்லாம் இன்னும் உதாரணத்துக்கு மேற்கோள் காட்டல.
மேற்கோள்.
ஆனால் edappadi palanisamy எந்த யானைக்கு ஈட்டி எறிஞ்சார்?
அதுவும் இதெல்லாம் குறளோவியத்தில் வந்த குறள். குறளோவியத்தில் வந்து கலைஞர் வந்து அந்த புக்கில் ஒவ்வொரு சிறப்பான குறளுக்கு மட்டும் வந்து ஓவியம் வரைஞ்சி எழுதிட்டு இருப்பார். அதில் வந்த குறள் அவ்வளோ, இப்போ 1000 குறள்களில் சிறப்பான குறள்.
சிறு முயலை நோக்கி ஈட்டி எறிந்த வேலை எறிந்து கொள்ளுவதை விட ஒரு யானைக்கு வேல் எறிந்து அது மிஸ் ஆச்சுன்னா அதுதான் மிகப்பெரிய வீரம் அப்படிங்கிறது அந்த குறளுடைய பொருள்.
அந்த வேலேந்தல் இனிது.
அப்படிங்கிறத இவர் எந்த யானைக்கு குறி வைத்தார்?
இவர் இது
வெளிப்படையாக எந்த கட்சிக்கு ஆதரவுன்னு சொல்லல, கூட்டணி இல்லை, மத்தியில் ஆட்சிக்கு யாரு வந்தாலும் அதுக்கு நேரத்தை பொறுத்து முடிவு செய்வோம் அப்படின்னு மையமா, அதாவது வெறுங்காத்துல கத்தி சுத்திட்டு இந்த திருக்குறள் மேற்கோள்லாம் அவசியம் தானா?
கூட்டணி இல்லை,
இவர் சொல்லக்கூடிய லெவல்ல என்ன இருக்குன்னா எம்ஜிஆர் பாட்டை சொல்லணும். ஒரு ப்ராப்பர் அதிமுக காரன் நல்லது கெட்டது எது நடந்தாலும் ஒரு எம்ஜிஆர் பாட்டை சொல்லி முடிக்கிறது தான் அடிமைங்கிறதுக்கான இது. இவரும் ட்ரை பண்ணியிருக்கார். ஆனா அதுலயும் என்ன கூத்து நடந்திருக்குன்னா, இந்த நீலமலை திருடனா அது எம்ஜிஆர் படமே கிடையாது, ரஞ்சன் படம்.
ரஞ்சன் படம்.
ரஞ்சன் வந்து குதிரையில வர்றாருன்னா அவரு எம்ஜிஆர் நினைச்சிட்டாரா, இல்ல இவர் எம்ஜிஆர்னு சொல்ல புரட்சி தலைவரின் பாடல்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், இல்லடா.
சத்தியமே லட்சியமே கொள்ளடாங்கிற புரட்சி தலைவரின் பாடல்களுக்கு இணங்க நாங்க செயல்படுவோம் அப்படின்னு அறிக்கை விடுறார். இந்த பாடல் எம்ஜிஆர் பாட்டே கிடையாது. ஆனா இவர் புரட்சி தலைவரின் பாடல்னு சொல்றார். புரட்சி தலைவர்ங்கிற பட்டத்தை எம்ஜிஆரை தவிர பல பேருக்கு கொடுத்திருக்கிறார்களா? அப்ப ரஞ்சனும் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் இருந்த ஒரு நடிகர், அவருக்கும் புரட்சி தலைவருங்கிற பெயர் போகுதுன்னா அப்ப புரட்சிங்கிறது எது?
நடிகர், கத்தி சண்டை வீரர். இல்லை, எம்ஜிஆருக்கு ஈடாக கத்தி சண்டை போடுறவருங்கிற புகழ் பெற்ற ஒரு நடிகர் வந்து ரஞ்சன்.
எங்க போடுவாரு?
அதுதாங்க அவர் உண்மையாலுமே கத்தி சண்டைக்காரரு.
ஓ, அந்த கத்தி சண்டை.
ஆமாம், அதனால் அவர் வந்து அதில் தான் அவர் ஃபேமஸ்ஸு. ஸோ அவர் தான் ஒரு புரட்சி தலைவராக பார்த்துட்டாரான்னு தெரியல. ஆனால் அதிமுகவில் வந்து என்ன தெரியுங்களா, ஒரு எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புரட்சி தலைவர் பாடல் எனக்கு பிடிக்கும், அவருடைய பாடலை பார்த்தா நான் வந்து
செலக்டட் எம்பி சீட் வச்சுக்க.
கட்சிக்கு வந்தேம்பாங்க. நான் காரில் போகிறப்ப என்ன கேட்பேன்னா, நான் புரட்சி தலைவர் பாட்டை தான் கேட்பேன், தத்துவ பாடல் கேட்பேன். திமுகலேயே நிறைய தலைவர்கள் வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த எம்ஜிஆர் வைப்பில் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஃபேன்ஸாக இருந்தவங்க. ஸோ இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழலில் ஒரு கட்சியினுடைய தலைவர், அந்த எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சியினுடைய தலைவர் வேற ஒரு பாட்டை தூக்கி எம்ஜிஆர் பாட்டுன்னு போட்டு விட்டு அதில் ஒரு அறிக்கையை வேறு கண்ணீரை வேறு சிந்தி, கவலைப்படாதீங்க,
அறிக்கை எழுதி கொடுத்தவனுக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கு எங்க போச்சு கூறு?
இல்லை ஸ்டாம்ப் கையெழுத்து தான் இருந்தாலும் ஒரு எட்டு படிக்கிறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் என்னன்னா, நீலமலை திருடர். நீலமலை திருடன் யாரு? நீ தான்.
நீதான் நீ ஒளிஞ்ச மலைக்கு பேர் நீலமலையா?
நீலமலை கொடநாடு எங்கே இருக்குது? நீலமலையில தான் இருக்குது. நீலமலையில கொள்ளையடிச்சு.
உண்மையான நீலமலை திருடனே நீங்கள் தான் சுகர்டாடியாரே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் முடிவுகள் நாம் எதிர்பார்த்தது போலவே அதிகார பலமும் பணபலமும் பொய் பிரச்சார பலமும் அறத்துக்கு அப்பாற்பட்ட சூழ்ச்சி பலமும் மிகுந்தவர்களுக்கு சாதகமாக வந்துவிட்டது.
இது இப்போ நீ போய் 5 பேர்த்த இதில் நிப்பாட்டின ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் பேர்ல நீ பேசலாமா?
அவர் பலாப்பழத்தை வச்சு செகண்ட் வந்துட்டு அந்த பலாப்பழத்தையே திருப்பி
திணிச்சு அனுப்பியிருக்காரு.
தற்போது வெளிவந்துள்ள நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் முடிவுகள் ஏகோபித்த மக்களின் எண்ணங்களை முழுமையாக பிரதிபலிப்பதாக தெரியவில்லை என்று தெரிவித்துக் கொள்வதோடு அதிமுக வேட்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் வாக்களித்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. கிட்டத்தட்ட 8 தொகுதியில டெபாசிட் போயிருக்கு.
9.
இவங்களுக்கு
ஜெயலலிதாக்கு ராசியா நம்பர் 9.
9 இடத்துல டெபாசிட்டை பறி கொடுத்து விட்டு என்னென்ன கதை சொல்லிட்டு இருக்காரு பாருங்க.
ம்.
இந்த முடிவுகள், ஆனால் இது டெபாசிட்டை பறி போயிருந்தாலும் கூட இந்த முடிவுகள்,
3 வருஷத்துக்கு முன்னாடி முதல்வருங்க அவரு. அந்த கட்சி தமிழ்நாட்டு ஆளுநர் கட்சி, டெபாசிட் போச்சு 9 இடத்துல.
இந்த தேர்தல் முடிவுகள் இப்படி டெபாசிட் போகக்கூடிய அளவுக்கு என் டவுசரை கழட்டி இருந்தாலும் கூட என்னை சோர்வடைய செய்யாது.
ம்.
2026 சட்டமன்ற பொது தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான பாடமும் படிப்பினையும் இந்த டெபாசிட் போனதுக்குள்ளதான் இருக்கு.
ம்.
அதை நான் தேடி எடுக்கிறேன் அப்படின்னு 2026 மகத்தான வெற்றியை பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான்
ம். அதுல எத்தனையோ மேடு கொள்ளும் வழியிலே உன்னை கீழே தள்ளை பார்க்கும் குழியிலே
அத்தனையும் தாண்டி காலை முன்னே வையடா, நீ அஞ்சாமல் உன் கடமையில் கண்ணை வையடா அப்படின்னு ரஞ்சன், புரட்சி தலைவர் ரஞ்சன் பாட்டு.
உங்க அப்பனை எரிச்ச இடம் அங்க இருக்கு.
அங்க போய் அழுவு.
அதுங்கிற மாதிரி எம்ஜிஆர் பாட்டு அங்கிட்டு இருக்கா, இது ரஞ்சன் பாட்டுறா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த ஒண்ணு கடைசியா ஒரு விரல்ல ஒண்ணு பண்ணுவீங்களே டிங்கு டிங், அது பண்ணுங்க.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். அந்த ஃபிங்கரிங் தான் அவங்களுக்கு ஸ்பெஷலே.
ஒற்றை விரலை வாய் அதை அப்படியே திருப்பி ஒற்றை விரலால் சப்பிட்டே திரிங்கன்னு அனுப்பி விட்டுருக்காங்க. இதுல அண்ணாமலையுடைய குத்து தான் பெருசு. modi வந்து 4 ரவுண்டு ட்ரையல் ஆனார் இல்லையா, அப்ப தேடி இருப்பார் அண்ணாமலையை. ஏன்னா அண்ணாமலை தான் நீங்க அங்க நிக்கிறதோட ஒரு தொகுதி இங்க வந்து நில்லுங்க, இங்க ஒரு பாய் நின்றுட்டு இருக்கார் ராமநாதபுரத்துல, அவரு கூட வந்து நீங்க நின்னீங்கன்னா
நீங்க காசியில நின்னதுக்கு அப்புறம் ராம இதுல நின்னா அதெல்லாம் எப்படின்னா, அதாவது வயசானதுக்கு அப்புறம் போய் சேர வழியை பார்ப்போங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க.
டபுள் புண்ணியம். அங்க இருக்கவங்க ராமேஸ்வரத்துக்கு பயணம் பண்ணி வருவாங்க. அதாவது வண்டி மாடு கட்டுற காலத்துல எப்படியும் பெருசுக்கு போய் சேர்ந்துருங்கிறது அன்னைக்கு இருந்த கதை. அது மாதிரி ஒரு பிளான் பண்ணுவாங்க. இங்க இருக்கவங்க காசிக்கு போவாங்க. ஒருவேளை போகும்போதோ திரும்பி வரும்போதோ அப்படியே செத்துருவாங்க.
அதான்.
அப்படி இன்னைக்கெல்லாம் வந்து ட்ரெயின்லையும் ஃப்ளைட்லையும் போயிட்டு வராங்கல்ல, இப்ப சாகிறது இல்லைங்கிறதுனால எதையாவது ஒன்று விட்டுட்டு வரணும்னு சொல்லி சும்மா வெண்டைக்காய் விட்டு வர்றது.
ம்.
காசிக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா வெண்டைக்காயை விட்டு வர்றது, பாகக்காய் விட்டு வர்றது, அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய லைஃப்ல அந்த பெருசுங்க வந்து அந்த காய்களை தொடர்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் அப்படி கூப்பிட்டுருக்காப்புல அண்ணாமலை, வாங்க ராமேஸ்வரத்துல நிப்போம்.
சொல்றது இல்லை. ம். ஏய், நான் கங்கனா ரணாவத்தை நிப்பாட்டிக்கிட்டு இருக்கேன் இமாச்சல பிரதேசத்துல. என்னை வந்து நீ ராமேஸ்வரம் காசின்னு என்னடா நினைச்சிட்டு இருக்க?
அண்ணாமலையுடைய ஃபேன் பாய் ஒருத்தன் கேட்குறான், அப்படி அண்ணாமலைகிட்ட இல்லாதது அப்படி என்னது கணபதி ராஜ்குமார்கிட்ட இருக்கு, நீ எதுக்கு ஆசைப்படுறேன்னு தெரியுது.
ம். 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 புரியுது.
ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு மளிகை சாமான்லாம் வந்து கணபதி ராஜ்குமார் அவரே வாங்கி போடுவாராம்.
ம்.
அதுதான் அண்ணாமலை கிட்ட இல்லாதது அவர்கிட்ட இருக்கு.
அவரு வழக்கமா குடும்பஸ்தர்கள் எப்படி நடந்து கொள்வார்களோ அப்படி நடந்து.
அப்படி நடந்து கொள்வார்.
ம்.
இப்ப வீட்டுக்கு அரிசி பருப்பே வந்து நண்பர்கள் வாங்கி போடுவாங்க, நான் வந்து வாசல்ல உட்காந்துட்டு போட்டு போறதை பார்ப்பேன் அப்படின்னா எப்படி கோயம்புத்தூர்காரங்க ஓட்டு போடுவாங்கன்னு வேண்டாமா?
பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கி செருப்பட்டு வரும். உண்மையாலுமே மானசைங்க.
ரெண்டாவது, அண்ணாமலையுடைய இந்த வாக்கு சதவீதத்தை சொல்றாங்கல்ல, வெக்கமே இல்லாம இன்னைக்கு சொல்றாப்புல, வரலாற்றில் கோயம்புத்தூரில் எந்த பாஜக காரனும் வாங்காத வாக்கு வங்கியை நான் வாங்கிவிட்டேன். 1.25 லட்சம் ஓட்டுல தோத்துருக்காப்லைங்க.
CP Radhakrishnan hold my beer, இந்த வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி என்னை ஆளுநர் ஆக்கிட்டாங்க. இல்லாட்டினா தூக்கி போட்டு நான்
அவரே 40,000 ஓட்டுலங்க. இத்தனைக்கும் அப்ப வந்து பாஜக பெரிய கூட்டணி கூட எதுவும் இல்லை.
தனியாக நின்று 40,000 ஓட்டில் தோக்குறாரு.
அவர் இன்னும் உயிரோடு இருக்காரு. அவர் இருக்கும் போதே அவருக்கு எவ்வளவு கடுப்பாகும்.
ஆளுநராக வேற இருக்காரு.
இப்ப
எவ்வளோ அதுவும் 1.5 லட்சம் ஓட்டில் தோத்துப்புட்டு.
இந்த 1.5 லட்சம் ஓட்டுல தோத்ததுக்கே வந்து அங்க என்ன கணக்குன்னா, வேலுமணி edappadi யை கைகழுவி தனி டீல் போட்டு செலவுக்கு பணம், அதுபோக வந்து கேண்டிடேட் செலெக்ஷன்ல இருந்து அதிமுகல இருக்கிறதுலே டம்மி பீஸா போட்டு, அது வேலுமணியுடைய வேலை.
அது ஏன்னா நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த கம்யூனிட்டி ஓட்டு பூரா அங்கே போகட்டும்,
அப்போ அண்ணாமலைக்கு வரக்கூடிய திமுக எதிர்ப்பு ஓட்டுக்களை சிதறடித்து விடக்கூடாதுன்னு தெளிவா வந்து டம்மி பீஸ் போட்டது வேலுமணி.
வேலை செய்கிற
இத்தனை போட்ட பிறகும், ஊழ வேலை பார்த்த பிறகும், அத்தனைக்கும் அப்புறம் நீ 1.25 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தோத்துருக்கிற. இந்த வேலை இன்றைக்கு வேலுமணி செய்திருக்கக்கூடிய இந்த வேலையை வந்து இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, இந்த பாஜகவுடைய வாக்கு சதவீதம் வளர்ந்துட்டு இருக்கு, இது ரொம்ப ஆபத்து, இதை நம்ம என்ன பண்ண முடியும், திமுக இதை தடுத்தே ஆக வேண்டும். திமுக எப்படி தடுக்க முடியும்? இங்க இன்றைக்கும்
திமுக பேசுகிற கொள்கையை பேசிகிட்டே இருக்குது. திமுக கொள்கையில சமரசம் பண்ணிக்கிறது இல்லை. திமுக தன்னுடைய வேலையை பண்ணிகிட்டே தான் இருக்கு.
ஏங்க விழக்கூடிய வாக்குல 50% மேல தான் எப்படி வாங்குவதுங்கிறதுக்கு அந்த கட்சி உழைக்குது, அதற்கான திட்டங்களை தீட்டுது, அதற்கு ஏற்ற முற்போக்கு சக்திகளை தனக்கு துணைக்கு வச்சுக்குது.
கூட வச்சுக்குது.
50க்கு மேல வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி இதற்கப்புறம் இரண்டாவதா மூன்றாவதா ஒரு கட்சி எவால்வ் ஆகி வர்றது, ரெண்டாவது இருக்கிற கட்சியை சுரண்டி மூணாவது இருக்கிற கட்சி திங்கிறது, நாலாவது இருக்கிற கட்சி திங்கிறதையெல்லாம் அது ஒன்றும் கவலைப்பட முடியாது. எனக்கு தேவை 50க்கு மேல இருந்தா நான் வெற்றி பெற்றுவேன்னா அது அதுல தான் நிற்கும். இவங்க இதை காப்பாத்துறதா ஒரு பிரதான கட்சியுடைய வேலையா இருக்க முடியும்?
கழுத புலிக்கும் ஓநாய்க்கும் சண்டைன்னா சிங்கம் பேசாம தான் இருக்கும்.
நீங்க ரெண்டு பேரும் அடிச்சு செத்துட்டு வாங்க, நீங்க யாரு வந்தாலும் நான் தூக்கி போட்டு எங்கடா போற குண்டா உங்க கொண்டான்னு செஞ்சு விடுறேன்னா அது பார்க்கும் இல்லையா?
ஆமாம்
இன்றைக்கு அண்ணாமலைக்கு வேலுமணி செய்திருக்கக்கூடிய வேலையை தமிழ்நாடு முழுக்க பல்வேறு தொகுதிகளில் அதிமுகவினர் இந்த ஊழ வேலையை பார்த்து பாஜகவுடைய வாக்கு சதவீதம் உயர வேலை செய்திருக்கிறார்கள். இப்படி மூடி மறைச்சு பண்ணாம பப்பரப்பேன்னு வெளியவே பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதிமுக கரைந்து அந்த இடத்தை பாஜக பிடிக்கத்தான் செய்யும்.
ஆமாம், தடுக்க முடியாது.
அதை யாரும் தடுக்கவெல்லாம் முடியாது. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.